வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பீட்டர் பெஞ்ச்லி எழுதின ஜாஸ் இந்த நாவலுடைய சமரியை பார்க்கலாம் வாங்க. இந்த நாவலை அமெரிக்கன் ஆத்தரான பீட்டர் பெஞ்ச்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் எழுதினார். இந்த கதையில் என்னென்னா, ஒரு சின்ன ரிசார்ட் டவுன், அங்கே வந்து ஒரு பெரிய வெள்ளை சுறா வந்து மக்களை வந்து தாக்குது. இதை வந்து அந்த லோக்கல் போலீஸ் வந்து எப்படி பிடிக்கிறாங்க, எப்படி அதை சாவடிக்கிறாங்க, ஏன்னா அந்த டவுனோடைய அந்த பொருளாதாரமே அந்த இடத்துல வரக்கூடிய டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வெள்ளை சுறா வந்து மக்களை கொல்லுதுன்னா அங்கே யாருமே வரமாட்டாங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த நாவல் எழுதியிருக்காங்க. இந்த நாவல் வந்து வெளிவந்த உடனே பரபரப்பாக விற்பனையாகி பெஸ்ட் செல்லரான ஒரு நாவல். அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலே இதை படமாக்குனாங்க. படமும் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டான ஒரு படம். அந்த மாதிரி ஒரு படம் இது, மக்களோட ஆதரவை பெற்ற படம். கதைப்படி அமிட்டின்றது நியூயார்க் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு தீவு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரிசார்ட் டவுனு. இங்கே வந்து சம்மர் டைமில் டூரிஸ்ட்லாம் வருவாங்க. அப்போ தான் அங்கே இருக்கக்கூடியவங்களாம் நல்லா பிஸ்னஸ் பண்ணி நிறைய பணம் பார்ப்பாங்க. எந்த அளவு பா பணம் பார்ப்பாங்கன்னா, வின்டர் டைமில் அங்கே யாருமே வரமாட்டாங்க. ஆனால் சம்மர் டைமில் அவங்க சம்பாதிக்கிற பணமே அவங்களுக்கு வின்டருக்கும் வர அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு சம்பாதிப்பாங்க. அப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு நாள் சாயங்காலம் வந்து ஒரு கப்பல் நல்லா குடிச்சிட்டு அந்த பீச்சில் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது அந்த பீச்சில் வந்து ஒரு வெள்ளை சொறா வந்து கரைக்கிட்ட தான் வந்து நீந்தின்னு இருக்குன்னு. ரெண்டு பேரில் அந்த பெண்ணான கிறிஸ்டி வாட்கின்ஸ், அவங்கள வந்து கிறிஸ்டின்வாங்க. அவங்க சரி நீச்சலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி தண்ணியில் போவாங்க. ஆனால் அந்த சொறா அவங்கள கொன்னுடும். அவங்க ஃப்ரெண்டான டாம் எழுந்து பார்ப்பார். கிறிஸியை காணோன்னொன்னு ஒரு வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் சொல்லிவிட்டு போலீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணுறாரு. இந்த போலீஸ் ரிப்போர்ட் எடுக்கிறது வந்து லெனார்ட் ஹென்ரிக்ஸ், அவர் வந்து லென்னு கூப்பிடுவாங்க. அவர் வந்து சரின்னு சொல்லிவிட்டு அமிட்டி போலீஸ் சீஃபான மார்ட்டின் ப்ராடி கிட்ட இதை பற்றி சொல்கிறாரு. இவர் சொன்ன உடனே ப்ராடி அவர் வந்து எழுந்துக்கிறாரு. அவரோட மனைவி எலன் வந்து தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கடமை இருக்கிறதுனால அவர் வந்து கடகடன்னு புறப்படுறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு மூணு மகன்களும் இருக்காங்க. ஆனால் ப்ராடிக்கு இப்போ நல்லா தெரியுது எலனுக்கு வந்து இப்போ அவளுடைய வாழ்க்கை அமிட்டியில் இருக்க வாழ்க்கை வந்து திருப்தி அளிக்கலைன்னு. ஏன்னா எலன் வந்து ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவங்க. எவ்வளோ பணக்காரங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து இங்கே பணத்தை தூக்கி இறக்குறாங்களே அந்த மாதிரி ஒரு பணக்கார கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் இந்த எலன். ஆனால் இவரை காதலிச்சு திருமணம் பண்ணிட்ட அப்புறம் அவங்க இங்கேயே வந்திருக்காங்க. அவங்களுக்கு திரும்பி அவங்களுடைய அந்த வாழ்க்கைக்கு போகணுன்ற ரொம்ப ஆசை இருந்தாலும் ப்ராடி படுத்து படித்து வளர்ந்து பிறந்தது எல்லாமே இந்த அமிட்டியில் தான். அதனால் அவருக்கு வந்து இந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அவன் மனைவிக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. அவர் வீட்டை விட்டு புறப்பட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே அவரும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஹென்ரிக்ஸும் சேர்ந்து கிறிஸியை தேடுறாங்க. தேடும் போது பார்த்தா பீச்சில் வந்து அவங்களோட உடலோட ஒரு சில பகுதிகள் மட்டும் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சிடுது இது வந்து சொரா தாக்குதல் தான்னு. அதனால் வந்து சரி உடனே வந்து பீச்சை மூடணும், மக்களை வந்து அனுமதிக்கக்கூடாது, ஏன்னா வந்து இது வந்து அவங்களோட உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே இருக்கிற மேரி லாரி மேயரான லாரி வேகன் வராரு. அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, இந்த சம்மர் டைமில் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெலாம் பணமே வரும், அதுவும் வந்து ஃபோர்த்து ஜூலை வீக்கெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக, அது வரைக்கும் வந்து திறந்து தான் வைக்கணும், எப்படியாவது மக்களை நம்ம காப்பாற்றி தான் ஆகணும், ஆனால் அதே சமயத்தில் பீச்சையும் மூடக்கூடாது, எப்படியாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த லோக்கல் தொழில் செய்கிறவங்களாம் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை நம்ம பாழாக்காம பார்த்துக்கணும் அப்படின்றாரு. அது மாத்திரம் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெண் கிறிஸ்டியை வந்து சொரா கடிச்சு அவங்க இறந்துட்டாங்க இல்லையா, அந்த செய்தி வந்து நியூஸ் பேப்பரில் வராமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கே நியூ லோக்கல் நியூஸ் பேப்பரோடைய எடிட்டரான ஹாரி மெடோஸையும் வந்து பத்திரிக்கையிலலாம் அதை போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ப்ராடிக்கும் மெடோஸ்க்கும் என்னென்னா, அப்போ இவ்வளோ மும்முரமாக இருக்காருன்னா வேகனுக்கு வந்து இங்கே தொழில் செய்கிறவங்களோட ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது, அந்த பணத்துக்காக தான் அவர் யார் செத்தாலும் பரவாயில்ல நமக்கு வந்து பணம் வரணும் அப்படின்னு இருக்காரு அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. அதனால் அதை பற்றி விசாரிக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து திரும்பி வந்து ஷார்க் வந்து அந்த சொரா வந்து ஒரு சின்ன பையனையும் ஒரு வயசானவரையும் கொன்னுடுது, வேறு வேறு இன்சிடெண்ட்டில் தான். இதுவும் வந்து அமேட்டி பீச்சில் தான் நடக்குது. இப்போ ப்ராடி என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மீன்காரர், அவர் வந்து பென் கார்டனன் பேர், அவரை வந்து இந்த சொராவை கொல்றதுக்காக அவர் வந்து கூப்பிட்டுன்னு வர்றார். ஏன்னா அவர் வந்து சொரா பிடிக்கிறவருன்னு. ஆனால் படகுல போன கார்டனர் வந்து காணாமல் போயிடுறாரு. அந்த படகை பார்த்தீங்கன்னா அந்த படகுல டேமேஜ்லாம் ஆகிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் பல்லால் வந்து அந்த ப படகு மேலே நிறைய பல்லோட தழும்புகளும் தெரியுது. அதனால இவங்களுக்கு புரிஞ்சிடுது கார்டனரை வந்து அந்த சொரா வந்து கொன்னுடுச்சு அப்படின்னு. இப்போ வந்து என்ன ஆகிடுதுன்னா, அந்த சின்ன பையன் இறந்தான் இல்லையா, அவனோட அம்மாவும் கார்டனர்னு ஒரு வயசான கார்டனர் இப்போ வந்து இவங்க மீன் மீன்காரர் ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார், அவருடைய இப்போ விதவையும் உங்களால் தான் எங்கள் மக்கள் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லும் போது ப்ராடிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுது. நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருந்துட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு வருது. அதனால் அவரும் வந்து மெடோஸ்கேல வந்து சொல்கிறாரு, வேகன் ஏன் வந்து பீச்சை மூடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு, இதை நம்ம கண்டே பிடிச்சி ஆகணும், ஏன்னா செத் யார் செத்தாலும் பரவாயில்ல பீச்சை மூடக்கூடாதுன்னா அப்போ அவருக்கு ஏதோ இதில் இருக்குது, அது என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ப்ராடி வந்து மேட் ஹூப்பர்னு ஒரு ஷார்க் எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட வந்து அறிமுகம் அறிமுகமாகறாரு. இந்த மேட் ஹூப்பர் வந்து ஓஷியானிக் கிராஃபிக் இன்ஸ்டியூட்லேருந்து வந்தவர். அவருக்கு வந்து இந்த வெள்ளை சொராவை பற்றி கேட்ட உடனே பீச்சில் இருக்கிறவங்களாம் கொண்டுருக்கானோன்னா அவருக்கு வந்து அதில் ஆர்வம் வந்துடுது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு விஷயமும், ஹூப்பர் வந்து யாருன்னா எலன் வந்து ஒரு காலத்தில் வந்து நெருங்கி பழகின ஒருத்தருடைய தம்பி. அதே மாதிரி ஹூப்பரும் எலனா மாதிரி ஒரு பணக்கார குடும்பத்துலேருந்து தான் வராரு. அதனால் வந்து அவருக்கு வந்து இங்கே வந்த உடனே வந்து எலனை வந்து தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவர் இந்த மாதிரி குடும்பத்தில் வராருன்னு தெரிஞ்ச உடனே பிராடிக்கு வந்து அவரை கொஞ்சமாக பிடிக்கவே இல்லை. ஹெலனுக்கு வந்து ஹூப்பரை பார்த்த உடனே அவங்களுடைய பழைய காலம்லாம் வந்து ஞாபகத்துக்கு வருது. திரும்பி அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கே போன மாதிரி இருக்குது. உடனே அவள் வந்து ஒரு டின்னர் பார்ட்டியை ஏற்பாடு பண்ணி ஹூப்பரையும் கூப்பிட்றா. ப்ராடிக்கு அது பிடிக்கவே இல்லை. அவன் நல்லா குடிச்சிட்டு ஹெலனை பார்த்துக்கிட்டே இருக்கான். அவனுக்கு ஹெலன் மேலே கோவம் கோவமாக வருது. ஏன்னா அவள் ஹூப்பரோட ரொம்ப நெருங்கி பழகுறான். அடுத்த நாள் வந்து ப்ராடி வந்து வேலைக்கு போயிட்ட அப்புறம் ஹெலன் வந்து ஹூப்பரை வந்து கூப்பிட்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு நிறைய நேரம் பேசிட்டு அப்புறம் ஒரு மோட்டரில் போயிட்டு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. ப்ரூடிக்கு சந்தேகம் வந்துடுது, நம்ம மனைவிக்கு வந்து நம்ம தகாத உறவு இருக்குன்னு. ஆனால் அவரால் நேரடியாக அவங்க மனைவியோ இல்லை ஹூப்பரையோ கேட்க முடியல. ஆனால் இது வந்து அவருடைய மனசை ரொம்ப ரொம்ப பாதிக்குது. நிறைய நாள் வந்து எந்த விதமான தாக்குதலும் இல்லாமல் இருக்கிறதுனால வேகன் வந்து ப்ரூடிக்கலை சொல்கிறாரு, இல்லை இல்லை பாரு, சொரா வேற எங்கேயோ போயிடுச்சு, நம்ம வந்து பீச்சை திறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து மெடோஸும் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது ஏதோ ஒரு ஆர்கனைஸ்ட் க்ரைமில் வந்து நம்ம மேயர் வந்து இருக்கார், அது மட்டும் எனக்கு தெரியுது, நம்ம இன்னும் முழுசாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆராய்ச்சி செய்யும் போது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த அமிட்டியில் வந்து நிறைய வீடுங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வீட்டோடைய விலையெல்லாம் கம்மியாச்சுன்னா இந்த வேகன் வந்து அந்த லோக்கல் ஏரியா இருக்கிற மாப்ஸ்டர் கிட்ட வந்து மாட்டிப்பார், அவர் கையில் தான் எல்லாமே இருக்குன்னு. ஆனால் வேகன் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் மனசில் வந்து பீச்சை மூடிடக்கூடாதுன்றது மட்டும் ஓடின்னு இருக்கு. ரெண்டாவது அமிட்டியோட இடத்தோட பேரும் வந்து கெட்டுடக்கூடாது அப்படின்றதுலையும் அவருக்கு இருக்குது. அதே சமயத்தில் வேறு வழி இல்லாமல் நிறைய நாள் அந்த சொராவை பற்றி எந்த செய்தியும் வராதனால அவங்க பீச்சை திரும்பி திறக்கிறாங்க. மக்கள் இப்போ அப்படியே இன்னும் நிறைய பேர் வராங்க. ஏன்னா வந்து அவங்க இந்த சொராவை பற்றி கேள்விப்பட்டுறாங்க, அது நேஷ்னல் நியூஸ் ஆகிடுது. நிறைய நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸும் அங்கே வந்து அந்த பீச்சில் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் ப்ராடி ரொம்ப ஜாக்கிரதையாக பீச்சை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஒரு சின்ன பையன் வந்து நீச்சல் அடித்து போயிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட அந்த சொரா வந்து அவனுக்கு கொன்று இருக்கும். ஆனால் அவன் வந்து தப்பிச்சிடுறான். இப்போ வந்து ப்ராடிக்கு கண்ணாலேயே அதை பார்த்துட்டதுனால அந்த பையன் ஏதோ தப்பிச்சிட்டான்றதுனால சரி வேண்டாம், நம்ம இந்த ஃபோர்த் ஜூலை வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேணாம், பீச்சை மூடிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் வேகனும் இதுக்கு ஒத்துக்க வேண்டியதாகிடுது. அவர் பயங்கரமாக குடிச்சிட்டு அமேட்டியை விட்டு போயிடணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கார். இப்போ ப்ராடிக்கு எப்படியாவது இதுக்கு ஒரு தீர்வு காணணும், ஏன்னா இது இப்படியே இருக்க முடியாது இல்லையா. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய ஒரு மீன்காரன் குவிண்ட் கிட்ட வந்து அவர் வந்து சொல்கிறாரு, வாங்க எப்படியாவது அந்த சொராவை வந்து கொன்னுடணும் அப்படின்னு. இந்த குவிண்ட் எப்படின்னா ரொம்ப ஒரு கடுமையான உழைப்பாளி, நல்ல மனுஷன். அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து வேலைக்கு வரணுன்னா நீ எனக்கு இவ்வளோ பணம் தரணும்னு சொல்லிட்டு பெரிய பணத்தை தான் கேட்குறாரு. ஆனால் ப்ராடிக்கு வேறு வழி இல்லை, அதனால் அவர் ஒத்துக்கிறாரு. இப்போ ப்ராடியும் ஹூப்பரும் வந்து அவரோட சேர்ந்து இந்த ப சொராவை வந்து வேட்டையாடுறதுக்காக போகிறாங்க. இப்போ வந்து சொரா வேட்டையாடணுன்னா அது சும்மா இல்லை, அவங்க கடலில் போய் காத்துட்டுருக்கணும் சொரா வர வரைக்கும். இவங்க அந்த படகுல போயிட்டு அங்கே உட்காந்துட்டுருக்காங்க. ஆனால் குவிண்டோடைய நடவடிக்கையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப எரிச்சலாகுது. கொஞ்ச நேரத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து தகராறு வர மாதிரி இருக்குது. ஹூப்பருக்கு குவிண்டோட மெத்தட் எதுவுமே பிடிக்கல. ஏன்னா வந்து அவர் என்விரான்மெண்டல் லாஸ் எதையும் வந்து யோசிக்கிற மாதிரியே தெரியல. அவர் ஒரு மீன்காரன்றதுனால அவருடைய எண்ணத்தில் தான் அவர் பார்க்குறாரு. ப்ராடிக்கு இன்னும் வந்து ஹூப்பர் வந்து நம்ம மனைவியோட ஏதோ அஃபேரில் இருக்கான் அப்படின்றது மட்டும் அவருக்கு சந்தேகமாகவே இருக்குது. அதே மாதிரி குவிண்ட்டுக்கும் ப்ராடியை பிடிக்கவே இல்லை. ஏன்னா ப்ராடிக்கு வந்து இந்த மீனை பிடிக்கிறது பற்றியோ கடலை பற்றியோ ஒன்றுமே தெரியல. ரெண்டு நாள் அவங்க அமைதியாக அங்கே வந்து இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கினே இருக்காங்க. அவங்க பார்க்குறதுலாம் சின்ன சின்ன அந்த சொராக்கள் தானே தரும். அவங்க எதிர்பார்க்குற அந்த சொரா வரவே இல்லை. ஆனால் ரெண்டாவது நாள் கடைசியில் வந்து அவங்க அந்த சொராவை பார்த்துடுறாங்க. பார்க்கும் போது தான் தெரியுது அது எவ்வளோ பெரிய ஒரு சொரா, எவ்வளோ பெரிய வேலையில் அவங்க அங்கே வந்திருக்காங்கன்னு. இருந்தாலும் அவங்க அந்த சொராவை பிடிக்க பார்க்குறாங்க. ஆனால் அந்த சொரா எல்லா வலையும் அவங்க தூக்கி போட்டது எல்லாத்தையும் தூக்கி கடிச்சிட்டு போயிடுது. அதே சமயத்தில் ப்ராடி வந்து சீல இருக்கும்போது வேகன் வந்து எலனை பார்க்க வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அமிட்டியை விட்டு ஓடி போயிட போகிறேன், ஏன்னா வந்து நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு வந்து நிச்சயமாக இந்த பீச் வந்து மூட்டாங்கன்னா எனக்கு என்னென்ன ஆகும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, நான் மட்டும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. வேகனோட பேச்சு வந்து எலனுக்கு வந்து அவங்க வாழ்க்கையை யோசிக்க வைக்குது. அப்போ தான் அவங்களுக்கு புரியுது அவங்க கணவர் மேலே அவங்க எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அப்படின்றது. அந்த காதல் இன்னும் அவங்களுக்கு மாறவே இல்லை, காதல் அப்படியே தான் இருக்குது. அதனால் அன்றைக்கி அவர் வீட்டு வந்த உடனே ஓடி போய் அவங்கள வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ இந்த ஆண்கள் மூணு பேருமே வந்து திருப்பி போகணும்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த வாட்டி நிறைய ஏற்பாடோடு போகிறாங்க. இந்த வாட்டி ஹூப்பர் வந்து தண்ணிக்குள்ளே முழுகிற ஒரு கேஜ் எழுந்து எடுத்துன்னு வராரு. ஏன்னா அந்த கேஜ் உள்ளே அவர் போனார்னா தண்ணிக்குள்ளே போய் அவரால் அந்த ஷார்க்கை வந்து அவரால் படம் பிடிக்க முடியும். இப்போ வந்து அந்த சொரா வந்துடுது. அவங்க வந்து அந்த சொரா வந்து பிடிக்க பார்க்குறாங்க. நிறையா வந்து அந்த தூண்டில தூக்கி போட்டு அந்த சொரா உடம்புல போய் அதை மாட்டிக்கிற மாதிரி ஹுக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ ஹூப்பர் அந்த கேஜுக்குள்ளே போயிடுறாரு, கூண்டுக்குள்ளே போயிடுறாரு. இந்த ஷார்க்கும் வந்து என்ன பண்ணிடுதுன்னா, இவர் இந்த கேஜில் போனதை பார்த்துட்டு அதை அட்டாக் பண்ணி ஹூப்பரை கொன்னுடுது. ப்ராடிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எப்படியாவது வந்து இந்த சொரா பின்னாடி ஓரத்தை நம்ம நிறுத்தி ஆகணும் அப்படின்னு தோணுது அவருக்கு இப்போது. ஆனால் குவிண்ட் வந்து சொல்லிடுறாரு, இல்லை எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நான் அந்த சொரா வந்து எனக்கு சவாலாக இருக்குது, அதை நான் கொன்னே தீ தீருவேன் அப்படின்னு. எலன் வந்து அடுத்த நாள் வந்து சொல்கிறாங்க, போகாதீங்க போகாதீங்கன்னு. ஆனால் குவிண்ட்டும் ப்ராடையும் வந்து திருப்பி வந்து கடலுக்கு போகிறாங்க.
இந்த சமயம் திரும்பி வந்து அந்த சொரா வந்து அந்த போட்டை அட்டாக் பண்ணுது. குவிண்ட் வந்து நிறைய கொக்கிங்களை வந்து அந்த ஷார்க்கோட உடம்புல வந்து போட்டுறாரு. இந்த ஒரு ஒரு கொக்கியும் வந்து ஒரு ஒரு காலி பேரலோட அட்டாச் ஆகிருக்கு. அந்த காலி பேரல் வந்து தண்ணிக்குள்ளே முழுகவே முழுகாது, மேலே தான் மிதக்கும். அப்போ என்ன ஆகிடும்னா, இந்த சொரா வந்து தண்ணிக்குள்ளே ஒரு ஒரு வாட்டி முழுக பார்க்கும் போதும் இந்த பேரல் வந்து அதை முழுக விடாமல் செய்கிறதுனால அந்த சொரா வந்து கல சீக்கிரமாக களைப்படைஞ்சிடும். இதை வந்து அவங்க நிறைய நேரம் நிறைய நேரம் செய்கிறாங்க. இருந்தாலும் அந்த சொரா வந்து அந்த போட்டை வந்து தாக்கி அந்த போட்டை வந்து உடச்சி அந்த குவின் குவிண்ட்டை வந்து கொன்னுடுது. ப்ராடி வந்து தண்ணியில் அப்படியே தூக்கி போடப்படுறாரு. ஆனால் வந்து என்ன ஆகிடுதுன்னா, இந்த சொராவும் வந்து இறந்துடுது. இறக்கும் போது கூட அது அவன் கிட்ட வந்து அவனை கொல்ல பார்க்குது. ஆனால் அவன் கிட்ட வரும்போது அது இறந்துடுது. ப்ராடி கண்ணால் பார்க்குறாரு. ஷார்க்கும் சரி குவிண்ட்டும் சரி சேர்ந்தே அந்த கடலில் ஒன்றா முழுகிறாங்க. அதுக்கப்புறம் அவர் நீந்தி கரைக்கு வந்துடுறாரு. இப்போ அவருக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு அந்த ஷார்க்கு இறந்துடுச்சுன்னு. அதே மாதிரி அந்த ஷார்க்கை நான் கொன்னே தீருவேன்னு சொன்ன குவிண்ட்டும் அதை கொன்னுட்டு தான் சாவுறாரு. இதோடு இந்த நாவல் வந்து முடியுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.